போஸ்ட் போட்டாச்சு. Instagram, WhatsApp, Facebook.
A few moments later.
என்னடா இது, ரூம் ஷேரிங்க்கு போஸ்ட் போட்டா ஒரே பசங்களா மெசேஜ் பண்றாங்க. சென்னையில ஒரு பொண்ணு கூடவா ரூம் ஷேரிங் தேவைப்படல?
வணக்கம்ங்க.
ஹாய், நீங்க யாரு?
நீங்க தானேங்க ரூம்மேட் கேட்டு போட்டிருந்தீங்க.
ஆமா, எதுல பாத்தீங்க?
Facebookல தானேங்க பார்த்தேன். இந்த ரூம் ரெண்ட் அட்வான்ஸ் எல்லாம் எப்படிங்க?
Forty K advance, fifteen K rent. என்னோட ஷேர் ஆல்ரெடி நான் டுவெண்ட்டி கே கொடுத்துட்டேன். நீங்க வந்தீங்கன்னா நீங்க டுவெண்ட்டி கே கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓ!
என்ன ஓகேவா? என்ன அமைதியா இருக்கா? என்னங்க இவ்ளோ யோசிக்கிறீங்க? ரூம் ஷேரிங்க்கு ஆள் கிடைக்கிறதே கஷ்டம். ப்ளீஸுங்க, ஓகே சொல்லிடுங்க.
அது இல்லைங்க, நான் ஊர்க்கார பொண்ணு. சென்னையில புதுசா வேலை கிடைச்சிருக்கு. ஆனா எனக்கு ரூம் குடுக்கறதுக்கு யாருமே ஒத்துக்க மாட்றாங்க. உங்களுக்கு செட் ஆகுமோ ஆகாதோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா நீங்க இவ்ளோ சொன்னதுக்கு அப்புறம் நான் நாளைக்கே வந்துடுறேங்க. அட்வான்ஸோட வந்துடுறேன். ஆ தேங்க்ஸுங்க.
எது ஊர்க்கார பொண்ணா? என்ன வீடு ஃபுல்லா புகையா இருக்கு? ஐயோ, வீடு பத்திக்கிச்சா? ஃபயர், ஃபயர், யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. என்ன கோலம்லாம் போட்டிருக்கு? நம்ம வீட்டுக்குள்ள யாரோ வந்து நல்லா சமைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க போல. ஏய், நீ எப்படி வீட்டுக்குள்ள வந்த? ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
முப்பத்தி ரெண்டு கால் பண்ணனுங்க. நீங்க எடுக்கவே இல்ல. சாவி வெளில கிடந்துச்சு, அதை எடுத்துட்டு உள்ள வந்துட்டேனுங்க.
பரவாயில்லையே, வீட்டுக்கு வந்த முத நாளே சாம்பிராணி எல்லாம் போட்டு வாசல்ல கோலம்லாம் போட்டு வச்சிருக்க.
ஆமாங்க. சரி சரி, எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு. உங்களுக்கும் சேர்த்தா சமைச்சிருக்கேன், சாப்பிட்டு போயிடுங்க.
அப்படியா? என்ன சமைச்சிருக்க?
இட்லியும் சட்னியும்.
இட்லியும் சட்னியா?
ஆ,
அப்ப நீ ஏன் அதை சாப்பிடு, நான் ஏதாச்சும் வெளியே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
வீட்ல எதுவுமே இல்லைன்னா தானே ஆர்டர் பண்ணுவாங்க. இவங்க என்ன சும்மா சும்மா ஆர்டர் பண்றாங்க? ஒருவேளை சிட்டில இப்படிதான் இருக்கும் போல இருக்கு.
எதுக்கு நீ இப்படி ஓடி வர?
நீயா? ஆபீஸ் கிளம்ப லேட் ஆயிடுச்சு, குழம்பு வைக்க டைம் இல்லைன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட போய் ஒரு சின்ன கிணத்துல கொஞ்சோண்டு குழம்பு கேட்டேன்.
வாட்?
அதுக்கு அவன் இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்லியிருக்கணும்.
ம், வேற என்ன சொன்னாங்க?
யாருமா நீன்னு கேட்க ஆரம்பிச்சு கண்ணா பின்னா திட்டி அமுச்சு விட்டான். இனிமே நம்ம ஏதாவது பண்ணா அவனுக்கு கொடுக்கவே கூடாது.
ஏய் லூசா நீ! உன்னை யாரு அவங்க வீட்ல போய் குழம்புலாம் கேட்க சொன்னா? இந்த வீட்ல ஒன் இயரா நான் இருக்கேன். இப்ப வரைக்கும் நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
பக்கத்து வீட்டுக்காரங்க பேர் கூடவா தெரியாது?
இங்கெல்லாம் அப்படிதான். போ.
பேர் தெரியாதவங்கள்ட்ட தான் சோறு கேட்டோமோ?
ஐயோ, இன்னும் என்னென்னலாம் பண்ணி தொலைக்க போறான்னு தெரியல.